உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த கும்ப ராசிக்காரர்கள்? ராசியிலே கம்பம் என்று சொல்வது போல கொடிக்கட்டி பறப்பார்கள், சத்தம் போடாத சாதனையை செய்பவர். இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள், அவிட்ட 3 4 பாதங்கள், சதயம் 1 2 3 4, புரட்டாதி 1 2 3 பாதங்களை உடையவர்கள்தான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு மார்ச் மாத கிரக நிலைகள் என்னென்ன? அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே செவ்வாய் சுக்கிரன், அதாவது மகரத்தில், ராசியிலே கும்ப ராசியிலே சூரியன் புதன் சனி, தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே 8வது இடத்திலே கேது, பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற துலாமிலே சந்திரன் என்று மார்ச் மாத கிரக நிலைகள் சஞ்சாரத்தில் உள்ளது. கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த ராசியின் கிரக மாற்றங்கள் இந்த மார்ச் மாதத்திலே என்னென்ன? 14/3/2024 அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 12வது இடத்திலே இருந்து, அதாவது மகரத்தில் இருந்து கும்பத்திற்கு ராசிக்கு மாறுகிறார். 13/3/2024 அன்று சூரிய பகவான் ராசியிலே, அதாவது கும்பத்தில் இருந்து தனம், வாக்கு, குடும்பம் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு இரண்டாவது இடத்திற்கு மாறுகிறார். 8/3/2024 அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து 12வது இடத்தில் இருந்து மகரத்தில் இருந்து ராசிக்கு கும்ப ராசிக்கு மாறுகிறார். 2/3/2024 அன்று புதன் பகவான் ராசியில் இருந்து, அதாவது கும்பத்தில் இருந்து தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? தொழிலிலே தொழில் தொடர்பான விஷயங்களில் தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவீர்கள். பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கும் நிலை வரலாம். பணவரத்து திருப்தி தரும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் சாமர்த்தியமாக பேசுவதின் மூலமாக கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி இந்த மார்ச் மாதத்திலே வரும். அடுத்தவர்கள் கூறும் ஆலோசனைகளை ஏற்கும் பொழுது கவனம் தேவை. அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. பணிபுரிபவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். வேலைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சுமூகமான நிலை காணப்படும். பிள்ளைகளுக்கான கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கும்பராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு மார்ச் மாதத்திலே பணவரத்து அதிகரிக்கும். எந்த ஒரு காரியமும் லாபகரமாய் நடந்து முடியும். செயல் திறன் கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை மன நிறைவுடன் படிப்பீர்கள். கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி வெற்றி அடையும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே உற்சாகத்துடன் செயல்பட்டு கொடுத்த வாக்கினை காப்பாற்றி விடுவீர்கள். பண வரவு தாராளமாக இருக்கும். தேவையான பண வாய்ப்புகள் வரும். அரசியலிலே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். குறிப்பிட்ட சிலர் உங்களுக்கு பேசுவார்கள், உங்களுக்காகவே பேசுவார்கள். நற்காரியங்களில் ஈடுபட்டு பேரும் புகழும் கிடைக்க பெறுவீர்கள். கும்பராசியை சார்ந்த சேர்ந்த அவிட்டம் 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தொழிலிலே வியாபாரத்திலே இருந்து வந்த போட்டிகள் விலகும். பணியாட்களின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். சரக்குகளை பாதுகாக்க வைப்பது நல்லது. கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த சதயம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகூலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்கும். கும்பராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள்: மாரியம்மனை தீபம் ஏற்றி வழிபட எல்லா துன்பங்களும் நீங்கும், காரிய வெற்றி உண்டாகும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 25, 26 நாட்களிலே அன்பர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 17, 18, 19. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம், பச்சை, வெள்ளையாகும். அதிர்ஷ்ட எண்கள் 4, 8, 1, 6, 5 ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி காலை 8 மணி அளவிலும் மாலை 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் வழங்கப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு மதியமும் 2 மணி அளவிலே ராசி பலன் மற்றும் தினப்பலன் தொகுத்து கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள் அதனையும் கேட்டு முழுமையான பயன்களை பெறும்படி வேண்டி கேட்டு கொள்ளப்படுகிறார்கள்.
இதை கவனத்தில் வைத்து அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.